நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு லைக் சப்ஸ்கிரைப் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்ருக்காங்க. அந்த கீதா வந்துட்டு மயக்கத்தில் இருக்க கார்த்தி வந்துட்டு உள்ளே வராங்க. அப்போ வந்துட்டு கீதா மயக்கத்துலேருந்து எழுந்துச்சி உட்காடுறாங்க. இப்போ நீங்கள் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, ஆ இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி சொல்ல பக்கத்தில் வந்துட்டு ஒரு கவர் பேக் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதையும் பக்கத்தில் கார்த்தி வச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ நான் வந்துட்டு வெளியில் போகணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு பண உதவியெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு thanks அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் ப்ளீஸுங்க உங்களால் எனக்கு ஒரு உதவி ஆகணும் அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க, என்ன உதவி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னோட கதையை நீங்கள் கேளுங்க, அதுக்கடுத்து நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி ஆரம்பத்துலேருந்து, அதாவது தீபாவை பார்த்தது, அப்புறம் க அந்த கல்யாண ஏற்பாடு நடந்தது, அதுக்கடுத்து தீபா வந்துட்டு குடும்பத்தில் எல்லாரும் ஏற்றுக்கிட்டது, இப்போ கல்யாண ஏற்பாடில் ரம்யாவும் ரியாவும் பண்ண விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதனால தாங்க சொல்கிறேன், எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது, நீங்கள் கொஞ்ச நாள் தீபாவை ஆக்ட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளேயே நான் எப்படியாவது அம்மாவை சமாளிச்சிருவேன். இப்போ எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, உங்கள் உதவியை நான் கேட்க மாட்டேன். இப்போ தீபா வந்தால் தான் எங்கள் அம்மா உயிர் பொழப்பாங்கன்ற நிலைமையில் இருக்கும்போதாங்க நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள் உங்களோட கஷ்டம் என்னன்னு புரியுது, ஆனால் அதுக்காக என்னால் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது, என்னால் வந்துட்டு உங்கள் கூடலாம் வர முடியாதுங்க, எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஐயோ அதெல்லாம் எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறது, சொல்லி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் வந்துட்டு ஹெல்ப்லெஸ் நிலமையில இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து சேர்த்துருக்கீங்க, பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு thanks மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என் நிலைமையை பு புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன், புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் இந்த சிலையை கட்டிட்டு என் கூட வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹலோ மிஸ்டர், ஏன் மிஸ்டர் புரிஞ்சுக்க மாட்டேங்க, என்னால் வந்துட்டு தீபாவா நடிக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி நம்புறது நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. தீபாவும் கார்த்தி ஒன்றா இருக்கிறது. அதை பார்த்ததுமே கீதா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ மிராக்கல், அப்படியே என்ன மாதிரியே இருக்காங்களே, ஒரு ஆள் மாதிரி ரொம்ப பேர் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ நேரில் பார்க்கும்போது எனக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி கீதா சொல்லிட்டு இருக்கா. அதனால தாங்க உங்களை வந்துட்டு என் கூட வீட்டுக்கு வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் மன்னிச்சிருங்க என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. கார்த்தி விறுவிறுன்னு கோவத்தில் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறமேட்டி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அங்கே ரிசப்ஷனில் போய் இப்போ அட்மிட் பண்ணல, அவங்களுக்கு வந்துட்டு நான் பில் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது சார், டிஸ்சார்ஜ் ஆகும்போது தான் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சு, நான் பே பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் பணம் கொடுத்து இதை அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, நான் கொடுத்தா வாங்க மாட்டாங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த அமௌண்ட்டையும் வந்துட்டு ரிசப்ஷனில் வந்துட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி கார் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அபிராமியை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிராமிக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மூச்சு வந்துட்டு மேலே கீழே இழுத்து வாங்கிட்டு இருக்க நர்ஸ் வந்துட்டு விறு விறுன்னு அவசரமாக வெளியில் போக வெளியில் இருக்க எல்லாருமே பயந்துடுறாங்க. ஐயோ நாச்சியா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டு பயப்பட மீனாட்சி சொல்கிறாங்க, ஒருவேளை அத்தைக்கு எதுவும் முடியாமல் போயிருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் டாக்டர் வந்துட்டு உள்ளே போய் செக் பண்ணுறாங்க. அவரும் செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் வந்து சொல்கிறாங்க, அவங்க ஹெல்த் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு. அந்த தீபா எங்கே இருக்காங்க, உடனே வர சொல்லுங்கள், அவங்க வந்தால் தான் சரியாகும், அவங்க நல்லாயிட்டாங்கன்னு சொன்னீங்களே டாக்டர் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சொன்னதான் அப்போ நல்லா தான் இருக்காங்க, ஆனால் அவங்க மைண்டில் வந்துட்டு எதையோ யோசித்து முணங்கிட்டே இருக்காங்க, அதனால தான் வந்துட்டு அவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியல, முதல்ல தீபா வர சொல்லுங்கள், அவங்க சரியாயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த என்னடா பார்த்துட்டு இருக்க, உடனே கார்த்தி கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆனந்த அருண் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கார்த்தி வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்ன்ற மாதிரி வருது. மறுபடியும் கால் பண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி தான் வருது அப்படின்ற மாதிரி சொன்னதும் அது ஆத்திர அவசரத்துக்கு கூட ஃபோன் எடுக்க மாட்டுறானே அப்படின்னு சொல்லி எங்கிட்ட வந்துட்டு புலம்பிட்டு இருக்க, அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா உன்னை வந்துட்டு உசுரோட வரவே விடக்கூடாது, நீ வந்தனா என்னோட கதை முடிஞ்சிடும், அதுக்கு இங்கே வந்து போட்டுத்தள்ளியே தீரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு ஹாஸ்பிட்டல் வராங்க. ரிசப்ஷனில் போய் விசாரிக்கிறாங்க, இங்கே தீபான்னு ஒருத்தங்க அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இருங்க மேடம் செக் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு பார்க்குறாங்க. அப்போ பக்கத்தில் வந்துட்டு அந்த நைஃபு இதெல்லாம் வந்துட்டு கொண்டு போகிற ஒரு சிஸ்டர் வந்துட்டு அதை வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் வரவும் அந்த பக்கம் போகும், அதுலேருந்து ஒரு கத்தியை மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அப்போ போலீஸ் வரதை பார்த்ததுமே என்ன இது போலீஸ் வருது, இந்த போலீஸ்லாம் பார்த்தா இந்த நாட்டுக்காரங்க மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு ஐஸ்வர்யா ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு போலீஸ் வந்து இங்கே இருபது இருபத்தி ரெண்டு வயசில் ஏதாவது ஒரு பொண்ணுக்கு அடிபட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இருங்க சார் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. ஆமாம் சார் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்கள வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் தான் சார் அட்மிட் பண்ணாங்க, அவங்க பேர் கூட தீபா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எதுக்கு அவங்க ரூம் சொல்லுங்கள் நான் போய் செக் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்ல, ரூம் நம்பர் சொல்லி ஒரு சிஸ்டரே வந்துட்டு கூடயே அமுச்சு வைக்க ஐஸ்வர்யா குடு குடு நாங்கள் போய் பார்க்குறாங்க. ச்சே என்ன இது போலீஸ் வேறு வந்துட்டாங்க, இப்போ தீபாவை போட்டு தள்ள முடியாதா, எப்படியாவது போட்டு தள்ளணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க ஐஸ்வர்யா உள்ளே போகிற சமயத்தில் வந்துட்டு தீபாவும் கரெக்டாக வெளியில் வர்றாங்க. தீபாவை பார்த்ததுமே ஐஸ்வர்யா ஷாக் ஆயிடுறாங்க. அந்த தீபா வந்துட்டு மலையிலேருந்து தள்ளி விட்டது அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு என்ன இது உசுரோட வந்து நின்றுட்டா, இவ வந்தானா அவ்வளோதான், இந்த கத்தியை வச்சு அவள் கழுத்தை அறுத்துற வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபோன் பேசுகிற நேரத்தில் விறுவிறுன்னு ஐஸ்வர்யா ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ஃபோன் பேசி கட் பண்ணதுமே சார் அந்த ரூம் தான் சார், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸும் வந்துட்டு thanks sister அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு ரூமுக்குள்ளே வந்துட்டு போகிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்துட்டு தீபா இல்லை, ஐஸ்வர்யா தான் நின்றுட்டு இருக்காங்க. அதாவது கீதா இல்லை, நீங்கள் தான் தீபாவா அப்படின்னு கேட்க ஐஸ்வர்யா வந்துட்டு ஐயோ என்ன இது தீபாவை தேடி வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்க அந்த போலீஸ் வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. சிஸ்டர் நாங்கள் தேடி வந்தவங்க இவங்கல்ல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்லையும் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். என்ன இது தீபா இந்த ரூமுக்குள்ளே தான் வந்தா, காணாம போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐஸ்வர்யா முழிச்சுக்கிட்டே இருக்கா. பட் கீழே வந்துட்டு அந்த கீதா போட்டிருந்த அந்த ஃபேண்ட்டு ஷர்ட்டு அது மட்டும் கழட்டி அந்த கட்டிலுக்கடியில் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, கார்த்தி வாங்கி கொடுத்த சேலையை கட்டிட்டு தீபாவாக மாறுறதுக்கு கீதா ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அடுத்து வந்துட்டு கார்த்தி காரில் போகும்போதெல்லாம் யோசிச்சுட்டே போய்கிட்டு இருக்காங்க. நான் நம்ம நிலைமை எவ்வளோ தூரம் சொல்லி அவங்க வந்துட்டு புரிஞ்சுக்காம போயிட்டாங்களே, இப்போ வந்துட்டு நான் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்கிறது, அம்மா உடம்பு எப்படியா சரியாகணும், நான் இப்போ எங்கே போய் தீபாவை தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே கார்த்தி ஃபீல் பண்ணிகிட்டே கார் ஓட்டி போய்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.